அனைவருக்கும் வணக்கம். இரண்டு மூன்று வங்கி கணக்குகள் உள்ளவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வங்கியில் கணக்கு தொடங்க செல்லும் போதே கேஒய்சி படிவத்தை நிரப்புமாறு கேட்கப்படுவீர்கள். கணக்கு சரிபார்ப்பு மற்றும் வாடிக்கையாளர்கள் தொடர்பான அனைத்து தகவல்களும் இதில் உள்ளன. அத்தகைய சூழ்நிலையில் உங்களிடம் ஒன்றுக்கு மேற்பட்ட கணக்குகள் இருந்தால் அவற்றை ஒரே மொபைல் எண்ணுடன் இணைத்திருந்தால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வங்கிகளுடன் இணைந்து ரிசர்வ் வங்கி இந்த அமைப்பில் மாற்றங்களை கொண்டுவர முடிவு செய்துள்ளது. வங்கிகளில் உள்ள கணக்குகளை பாதுகாப்பாக வைத்திருக்க ஆர்பிஐ பெரிய மாற்றங்களை செய்யலாம். வங்கிகளுடன் இணைந்து ஆர்பிஐ கேஒய்சி விதிகளை கடுமையாக்கலாம். ஊடக அறிக்கையின்படி வங்கிகள் தங்களுடைய வாடிக்கையாளர்களின் சரிபார்ப்புக்கு கூடுதல் அடுக்கை பயன்படுத்தலாம். விதி யாருக்கு பொருந்தும் என்றால், அறிக்கைகளின்படி வங்கிகளில் இந்த விதி ஒரே எண்ணை கொண்டு கூட்டு கணக்குகளையும் மேலும் பல கணக்கு வைத்திருப்பவர்களையும் பாதிக்கும். இதற்கு அவர்கள் கேஒய்சி படிவத்தில் மற்றொரு எண்ணை உள்ளிட வேண்டும். கூட்டு கணக்கின் விஷயத்தில் வாடிக்கையாளர்கள் மாற்று எண்ணையும் உள்ளிட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. உங்களிடம் ஒன்றுக்கு மேற்பட்ட வங்கி கணக்குகள் உள்ளதா? அனைத்து வங்கி கணக்குக்கும் ஒரே மொபைல் எண்ணுடன் இணைக்கப்பட்டிருந்தால் இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.